நமது இந்தியா சுதந்திரம் பெறாத காலகட்டத்தில் வந்த கருப்பு வெள்ளை திரைப்படங்களை காண சினிமா கொட்டகைக்கு மணல் மேடுகளில் அமர்ந்து காத்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டில் வெளிவந்த படங்களின் வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் ஏகநாதர் என்ற படமாகும். இப்படத்தினை பொன்னம்பலம் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்துள்ளது. எச்.எஸ். மேக்தா என்பவர் இயக்கியுள்ளார். வடநாட்டு ஆன்மீகவாதி புலவர் என்று வாழ்ந்த ஏகநாதரின் வரலாற்றை திரைமொழிக்கு ஏற்றபடி எஸ். நாராயணன் அவர்கள் திரைக்கதை வசனத்தை எழுதியிருக்கிறார். இசையை என்பிஎஸ் மணி மற்றும் என். ராமமூர்த்தி என்ற இரட்டையர்கள் இசையமைத்துள்ளார்கள். ஒளிப்பதிவை ஜே.எஸ். படேல் என்பவர் செய்திருக்கிறார். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தை பார்ப்போம். இது நடந்த உண்மை சம்பவத்தை எடுத்துரைக்கும் படமாக சிறப்பு பெற்றது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் பிரதிஷ்டான் என்று அன்று அழைக்கப்பட்ட பைதான் என்று இன்று அழைக்கப்படும் கோதாவரி நதிக்கரையில் 1544ஆம் ஆண்டில் ஒரு சிறுவன் தன் தாய் தந்தையர் இறந்து போன பின்பு செய்யும் சடங்குகளை கண்டு கலங்கும் காட்சியுடன் படம் தொடங்கப்படுகிறது. அந்த சிறுவன்தான் ஏகநாதன். அவனை எல்லோரும் ஏக்நாத் என்றே அழைக்கின்றனர். பிராமணர் குடும்பத்தில் பிறந்த அந்த சிறுவன் பூணூலுடன் தீண்டத்தகாதோர் என்று சொல்லப்படும் பிள்ளைகளுடன் விளையாடுவதை பார்த்த பிராமண பெரியவர்கள் வழியே அழைத்து செல்கின்றனர். நாமெல்லாம் அவர்களுடன் சேரக்கூடாது என்று சொல்ல அதற்கு அந்த சிறுவன் மறுக்கிறான். ஏக்நாத்திற்கு இருக்கும் ஒரே சொந்தமான தாத்தா அவனை கிருஷ்ணன் கோயிலுக்கு அழைத்து சென்று பாடல்களை பாடி ஏக்நாத்தை கிருஷ்ண பக்தனாக்குகிறார். பிறகு தனது கொள்ளு தாத்தா பானுதாஸ் வர்க்காரியை சந்தித்து ஆசி வாங்கி ஜனார்த்தன சாமியின் சீடராக சேர்ந்து கொள்கிறான் ஏகநாதன். எந்த நேரமும் கடவுள் கண்ணனுக்காக பாடலை பாடுவதிலும் பாடல்களை படைப்பதிலும் அவனது வயது முற்றுகிறது. பெரிய வயதாக ஏக்நாத் அடைந்து விடுகிறான். தனது குருவிடம் விடை பெற்று பக்தியின் மூலம் தீண்டத்தகாத மக்களை கோயிலுக்கு அழைத்துச் சென்று தனது தாய்மொழியான பிராகிருதம் மொழியில் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கும் போது ஏக்நாத்தின் உறவினரான பிராமணர்கள் கூட்டமாக கோவிலுக்குள் வந்து தீண்டத்தகாதவர்களை வெளியே போகச் சொல்லி அடம்பிடிக்கிறார்கள். முடியாது, போகவிட மாட்டேன் என்று மறுபாடலை பாடுகிறான் ஏக்நாத். மேலும் அந்த பிராமணர்கள் மிரட்ட மீண்டும் ஏக்நாத் அதே பிராகிருதம் மொழியிலேயே பாடல்களை பாடிக்கொண்டு கோயிலை விட்டு வெளியேறும் பொழுது கோபத்துடன் பிராமணர்கள் மீண்டும் பின்தொடர்ந்து முறைக்க, அப்போது அவர்களை பார்த்து கோபத்துடன் பேசுகிறான். சமஸ்கிருதம் கடவுளால் படைக்கப்பட்டிருந்தால் பிராகிருதம் திருடர்களால் பிறந்ததா? இந்த தவறுகள் வீண் விரயமாக இருக்கட்டும். கடவுளுக்கு எந்த மொழியும் சொந்தமல்ல. அவருக்கு பிராகிருதமும் சமஸ்கிருதமும் ஒன்றுதான். இது மராட்டி மண். இனி மராட்டியில் மட்டுமே பாடுவேன். அதை தடுக்க உங்களால் முடியாது. மராட்டி மொழியும் வளமானது, தெய்வீக அறிவை பலமாக கொண்டது என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு வெளியே போகிறான் ஏக்நாத். அனைத்து பிராமணர்களும் ஒன்று சேர்ந்து ஏக்நாத்திற்கு திருமணம் செய்து வைக்க அவனின் தாத்தாவிடம் பேசி திருமண ஏற்பாட்டை செய்கிறார்கள். வேண்டா வெறுப்பாக ஏக்நாத் கிரிஜா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்வில் இருந்தாலும் கடவுள் கண்ணனை தொழுவதிலும் பாடுவதிலும் முழுமையாக தொழிலாகவே எடுத்துக்கொண்டு வாழ்கிறான். ஹரி என்ற மகனும் கங்கா, லீலா என்ற பெண் பிள்ளைகளும் ஏக்நாத்திற்கு குடும்பமாகிறது. மராத்திய மொழியில் கடவுளை புகழ்ந்து பாடல்களை எழுதுவதுடன் ராமாயணத்தை சிறு மாறுதல்களுடன் மராத்தி மொழியில் எழுதுகிறான். ருக்மணி சயம்வர் சரங்த மலக்கையும் என்ற பாடலை சமஸ்கிருதத்திலிருந்து மாற்றி மராத்தியில் எழுதி புகழ் பெறுவதை பிராமணர்கள் எதிர்ப்பதுடன், இனி அனைத்து கடவுள் புகழ் பாடும் நூல்களையும் சமஸ்கிருதத்தில்தான் நீ எழுத வேண்டும் என்று ஏக்நாத்திற்கு தொல்லை தருகிறார்கள் பிராமணர்கள். அதற்கு ஏக்நாத் மறுக்கிறான். முஸ்லீம் தாழ்த்தப்பட்ட மக்களிடம் சமத்துவம் ஓங்க பாடல்களை பாடுவதில் பிராமண எதிர்ப்பை ஏக்நாத் அதிகமாக சம்பாதிக்கிறான். இவனுக்காக கூடும் கூட்டம் அதிகமாகிறது. இவனுடன் இருக்கும் பிராமணர்களை மதத்தை விட்டு ஒதுக்குவதாக பிராமண மூத்தவர்கள் சொல்ல, ஏக்நாத் தானும் உங்களை விட்டு நீங்கிக் கொள்கிறேன் என்று அந்த மக்களுடன் சங்கமமாகி பிராமண கூட்டத்தை நோக்கி, எனது கொள்கை சமத்துவம் ஒன்றே, தாழ்ந்த மக்கள் முஸ்லிம் மக்கள் என்ற பேதம் என்னிடம் கிடையாது. கடவுளின் பார்வையில் வேறுபாடு இல்லை. இவர்கள் எல்லோரும் கடவுளின் அருளிற்கு தகுதியானவர்கள். நாயும் கடவுளும் ஒரே மாதிரியானவர்கள் என்று சொல்ல, அவர்கள் எப்படி என்று கேட்க, நீ சோறு போட்டால் நாய் உன்னை சுற்றும், கடவுளை மனதால் நீ நினைத்தால் கடவுள் உன் வீட்டிற்கு வருவார். அவருக்கு ஜாதி பேதம் மொழி என்று எதுவும் கிடையாது, தெரியாது என்று அந்த கூட்டத்தை அழைத்து கொண்டு வெளியே செல்கிறான் ஏக்நாத். ஏக்நாத் தனது வீட்டில் தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தனது மரணத்தை கண்ணால் அவர் பார்க்கும் சூழலை கனவாகவே காட்டிவிடுகின்றது. உடனே உறங்கிக் கொண்டிருந்த மனைவி, மகன், மகளை பார்க்கிறார். விடிந்து விடுகிறது. விடிந்ததும் தன்னிடம் உள்ள பொருட்களை கொடுத்து அவர்களை தனது மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். நீங்கள் அங்கே வாழுங்கள், நேர காலம் வரும்பொழுது நான் அங்கு வருகிறேன், நீங்கள் புறப்படுங்கள் என்று அவர்களை அனுப்பி வைக்கிறார். ஒரு தாழ்த்தப்பட்டவன் தன் வீட்டில் விசேஷத்தில் கலந்து கொண்டு விருந்துண்ண ஏக்நாதரை அழைக்க ஏக்நாத் கலந்து கொண்டு உணவு உண்ணச் செல்லும் பொழுது வைதிக பிராமணர்கள் எதிர்க்க, கடவுளின் சேவைக்காக தனது வாழ்வையும் உடமையும் அர்ப்பணித்த தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த ஒருவர் ஒரு பிராமணனை விட உயர்ந்தவர் என்று சொல்லிவிட்டு விருந்தை உண்டுவிட்டு வருவதை கண்ட வைதிக பிராமணர்கள் கோபமடைகிறார்கள். காசி தீர்த்தத்தை ஒரு பிராமண கும்பல் கொண்டு வரும் பொழுது நீருக்கு தவித்து மண்ணில் சாயும் கழுதைக்கு ஏக்நாத் அந்த காசி தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த கழுதைக்கு ஊற்றி உயிர் பெற வைப்பதில் மேலும் கோபமடைகிறார்கள் வைதிக பிராமணர்கள். அடுத்த நாள் கோதாவரி நதியின் சுட்டெரிக்கும் சூடான மணலில் தொலைந்து போன தாழ்த்தப்பட்ட இன குழந்தையை காப்பாற்றியதற்காக கோபமடைந்த வைதிக பிராமணர்கள் அந்த குழந்தையை தொட்டு தூக்கியதற்காக கோதாவரி நதியில் மூழ்கி தீட்டை கழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். உடனே ஏக்நாத், குளிப்பதில் தவறில்லை, குளிக்கிறேன், ஆனால் அது தீட்டு என்றால் நான் குளிக்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்க, அதற்கு அவர்களோ அப்படியானால் நீ ஊருக்குள் வர அனுமதி இல்லை என்று சொல்லிவிட்டு அனைவரும் கலைந்து செல்கிறார்கள். இரவில் நதியோரம் அமர்ந்திருக்கும் ஏக்நாத் கண்ணன் கடவுளை வணங்கிவிட்டு நதியில் மூழ்குகிறார். பொழுது விடுகிறது. ஆற்றின் ஓரத்தில் இறந்து கிடக்கிறார் ஏக்நாத். வைதிக பிராமணர்கள் அவரின் சடலத்தை எடுக்க மறுக்க, அவரின் மேல் பாசம் கொண்ட தலித் மக்கள் அவரின் சடலத்தை எடுத்து மேலே வரும்பொழுது வானில் தோன்றிய ஏக்நாத் பேசுகிறார். எம்மை கொன்றோருக்கு என் சடலம் தீட்டு, எம்மை நேசித்தவர்க்கு என் சடலம் கடவுள். இதே கரையில் என் சடலம் புதையட்டும், அது கோயிலாகட்டும், அனைத்து மக்களும் வணங்கட்டும், சமத்துவம் மேலோங்கட்டும் என்று சொல்லி மறைந்து போகிறார். அழுது கொண்டே தலித் மக்களும் ஏக்நாத்தின் பக்தர்களும் அந்த கோயிலை கட்டுகிறார்கள். அந்த கோயில் மகாராஷ்டிராவில் கோதாவரி ஆற்றங்கரையில் பைதான் என்ற ஊரில் இன்றளவும் இருக்கிறது என்று கோவிலை காட்டுவதுடன் படம் முடிகிறது. இந்த சரித்திர புரட்சி படத்தில் நடித்தவர்கள் ஏகநாதனாக என் கிருஷ்ணமூர்த்தி மிக அற்புதமாக அந்த கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். பத்மாவதிபாய் அவரின் மனைவியாக சில காட்சிகளில் வந்து நடித்தாலும் அவரின் நடிப்பு நிறைவாகவே இருந்தது.
இவர்களுடன் P. Rangasamy, N. Srinivasan, P. S. Krishnasamy, Sita, Lakshmi, Indrani ஆகியோரின் நடிப்பும் இந்த ஏகநாதன் திரைப்படத்தின் சரித்திரத்திற்கு பெரும் பலனை அளித்துள்ளது. இந்த திரைப்படம் 15,000 அடியில் எடுக்கப்பட்டு 31/12/1938 அன்று வெளியாகியிருக்கின்றது. இந்த படத்தில் 40 பாடல்கள் இருந்திருக்கின்றன. அவை பெரும்பாலும் மராத்தியில் இருந்தன. 12 பாடல்கள் தமிழ் மொழியில் இருந்திருக்கின்றன. பக்திக்காக இந்த படத்தை பார்த்த மக்களை விட சாதி கொடுமைக்காக பார்த்த மக்கள்தான் அதிகம். அன்றைய பிரிட்டிஷ் அரசு இந்த திரைப்படத்தினை பார்த்து பாராட்டியுள்ளதாக தகவல்கள் இருக்கின்றன. இந்த ஏகநாதன் என்ற புரட்சி திரைப்படத்தினை சினிமா கொட்டகையில் பார்த்த அனைத்து கலை நெஞ்சங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இதே 1938ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் தொடர்ந்து பார்த்து தங்களின் ஆதரவை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.